3 வயசு புள்ள ஒன்றுட உளவள துணை அமர்வொன்றின் போது அந்த தாய்களோட சக்சஸ் கவுன்சிலிங்க்கு வந்து அழுவுறா. காரணம் என்னான்னு கேக்குறப்போ அந்த தாய் சொல்றா, ஏண்ட புள்ள புதிய ஆட்களை காணக்குள்ள ஒரு பயந்த சுபாவத்துல கத்தி கத்தி அழுவுறா, ஹார்ட் பீட் சத்தம் கூடுது, ஏண்ட ட்ரெஸ்ஸ விட்றாவே இல்ல, ஒரு மாதிரி புள்ளைய பார்க்கவே பயமாயிக்குது, புள்ளைக்கு வேர்த்து போடுது, என்ன நடக்குறேன்னு விளங்குது இல்ல அப்படின்னு சொல்லி அந்த தாய் அழுவுறா. சரி, புள்ளை பயப்படுற மாதிரி அந்த புள்ள பயப்படுற மாதிரி ஏதாவது நடந்துச்சாண்டு அந்த தாய்கிட்ட கேட்கக்குள்ள, இல்லம்மா எதுவுமே நடக்கல, புள்ள பயப்படுற மாதிரி எதுவுமே நடந்ததில்ல, ஆனா என் புள்ள புதிய முகங்களை காணக்குள்ள பயந்து அழுவுறா, ஒரு மாதிரி கத்தி அழுவுறான்னு சொல்லி அந்த தாய் என்ன பிரச்சனையா இருக்கும் அப்படின்னு வந்து கேட்கக்குள்ள, உங்களோட பிள்ளை வயித்துல இருக்கக்குள்ள நீங்க எப்படி இருந்தீங்க? அது வந்து சிஸ்டர் சொல்ல இயலாது, நீங்க சொன்னா தான் அதுக்கான பதில தர இயலும்னு சொல்லக்குள்ள அந்த தாய் சொல்றா, என்னோட பிள்ளை வயித்துல இருக்கக்குள்ள என்னுடைய கணவன் மிகவுமே பெரிய கடன் பிரச்சனை உண்டால கஷ்டப்பட்டாரு. வீட்டுக்கு புதிய புதிய ஆட்கள் என் கணவன்கிட்ட கடன் கேட்டு வருவாங்க. நான் அந்த காலம் அந்த டைம்ல வீட்டுல அந்த பீரியட்ல நான் வீட்டுல தன்னன் தனியாக இருந்துட்டு இருப்பேன். அப்போ என் கணவனை தேடி வாரவங்க வந்து கதவை தட்டக்குள்ள எனக்கு பயமா இருக்கும், நான் பயந்து நடுங்குவேன். அந்த டைம் இந்த பிள்ளை என்னோட வயித்துல இருக்கிறா, நான் பயந்து நடுங்குவேன் சிஸ்டர். கதவை திறக்கக்குள்ள உங்களோட ஹஸ்பண்ட் இவ்வளவு தரைக்கிறாங்க, உங்களோட ஹஸ்பண்ட் இவ்வளவு எனக்கு தரைக்கிறாங்க, உங்களோட ஹஸ்பண்ட் எங்கண்டெல்லாம் கேட்கக்குள்ள எனக்கு ஹார்ட் பீட் சத்தம் கூடும், எனக்கு வேர்த்து போடும், நான் பயந்து அழுவேன். கணவன்கிட்ட சொல்லி என் ஹஸ்பண்ட சொல்லி நான் மிச்சமே ஒரி பண்ணின காலம் தான் இந்த புள்ள வயித்துல இருக்கிற பீரியட்ல. ஆம் தாய்மார்களே, எங்கட புள்ள வயித்துல இருக்கக்குள்ள இந்த உலகத்தை படிக்குது, இந்த உலகத்துல இருக்கக்கூடிய விஷயங்களை படிக்குது. நாங்க கவலையா இருந்தோம்னு சொன்னா எங்கட பிள்ளையும் கவலையா இருக்கும். நாங்க சந்தோஷமா இருந்தோம்னு சொன்னா எங்கட பிள்ளைகளும் சந்தோஷமாக இருக்கும். பிள்ளைகள் வயித்துல இருக்கிற காலத்திலேயே இந்த உலகத்தை படிக்க துவங்குது என்று சொல்லித்தான் உளவியல் சொல்லுது.
ஆகவே உங்களோட பிள்ளைகள் அந்த வயிற்றுல இருக்கிற பீரியட்லயே நீங்க மிச்சம் நிதானமாக இருக்கணும், மிச்சம் அவதானமாக இருக்கணும். உங்களோட பிள்ளைகள் வயிற்றுல இருக்கிற பீரியட்ல அந்த பிள்ளைகளுக்கு தேவையான விஷயங்களை நீங்க வழங்குறதோட உங்களை மிச்சம் சந்தோஷமா வச்சுக்கொள்ளணும். அப்பதான் உங்களோட பிள்ளைகள் பிறந்த இந்த உலகத்தை பார்க்க வரக்குள்ள எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லாம, இன்றைக்கு நிறைய பிள்ளைகள், நான் சொன்ன சம்பவம் போல நிறைய பிள்ளைகள் வயிற்றுல இருக்கக்குள்ள உள ரீதியாக பாதிக்கப்பட்ட தாக்கப்பட்ட பிள்ளைகளாக இந்த உலகத்தை வந்து பார்க்குது. அதனால குழந்தைகள் வயிற்றுல இருக்கிற காலத்துல நீங்க மிச்சம் அவதானமாக இருக்கணும்.